ஒரு ஆண்மை சார்ந்த ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் பயம் மற்றும் பதட்டம். மனசுக்குள்ளேயே போட்டு அழுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுக்கு ரொம்ப சிம்பிளான சொல்யூஷன் ஒரு எக்ஸசைஸ் இருக்கு. நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு எக்ஸசைஸ் சொல்லி தரேன். சத்துக்கள் அதிகமான உணவுப் பொருள் தான். நீங்கள் பயம், பதட்டம், இந்த ஆண்மை குறைவு சார்ந்த பயம் இதெல்லாம் இருக்கும்போது இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்பு இன்னும் பலகீனமாக தான் ஆகும். காலை மற்றும் இரவு உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் அரை ஸ்பூன் போட்டு நல்லா ஆற்றி குடிங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட் ரிசல்ட்டாக இருக்கும்.
பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
யோகா மீடியா நேயர்களுக்கு வணக்கம். பகலவன் ஹெல்த் சென்டர்லேருந்து ஹீலர் சக்திவேல் யுவராஜ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ஆண்மை குறைவு சார்ந்த சிக்கலை பற்றின தீர்வுக்கு தான் இந்த பதிவு. இந்த பிரச்சனை ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இதுக்கு காரணம் வந்து மனம் மட்டும்தான். உடம்புல இருக்கக்கூடிய தொந்தரவு ரெண்டாம் பட்சம், மனம் தான் முதல். ஸோ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஆண்களுக்கு சரியான உணவு பழக்க வழக்கங்கள் இல்லாமல், நல்ல மனநிலை இல்லாமல், நிறைய ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கிறது, உடலினுடைய ஆரோக்கியத்தின் மேலே 1% கூட கவனம் இல்லாமல் இருக்கிறது, மன ஒழுங்கோடைய அவசியமின்மை இல்லை புரியாமல் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களால தான் இந்த பிரச்சனை வருது. ஸோ இதுக்கு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா, ஒரு ஆண்மை சார்ந்த ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் பயம் மற்றும் பதட்டம். ஏதாவது ஒரு முறை விரைப்புத்தன்மை அடையாமல் போயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற நேரங்களில் நமக்கு என்ன தோண ஆரம்பிச்சிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படபடப்பு அதிகமாகவே இருக்கும். வேலை செய்யக்கூடிய நேரத்தில் கூட இந்த பிரச்சனை இப்படி இருக்கே, எனக்கு இது சரியாகுமா, இது வந்து எனக்கு ஆயுசு முழுக்க எனக்கு வந்து இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குமா, இதுக்கு ஒரு தீர்வே கிடையாதா, நான் இப்படியே தான் லைஃப் போயிட்டே இருக்கணுமா, வேலை செய்யும் போதெல்லாம் பதட்டமாக இருக்கும், வெறுப்பாக இருக்கும், இந்தடா நமக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சே, நம்ம லைஃப் லாங் இதுலேருந்து மீண்டே வர முடியாதா, இப்படிங்கிற மாதிரியான நிறைய குழப்பங்கள் நம்ம மனசுக்குள்ளே ஓட ஆரம்பிக்கும். ஆனால் இது வந்து உடம்போட மிஸ்டேக்கா மனசோட மிஸ்டேக்கான்னு பார்க்கும்போது இது கண்டிப்பாக இது மனதில் ஏற்படக்கூடிய ஒரு சிக்கல் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் அப்படியே ஆப்போசிட்டாக திங்க் பண்ணுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னே வச்சுக்கலாம். நீங்கள் எந்த மாதிரியான எண்ணங்களை அதிகமாக மனசுக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் நல்லா இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன், 10 காளையோட சக்தி எனக்குள்ள இருக்குது, 10 குதிரையோட பலம் என்கிட்ட இருக்குது, 5 யானையோட பலம் என்கிட்ட இருக்குது, நான் ஆண்மையில் சிறந்தவன், என்னுடைய மனசு ரொம்ப தெளிவாக இருக்குது, எனக்கு ஆண்மை சார்ந்த சிக்கல்கள் அப்படிங்கிறது ஒன்று இல்லவே இல்லை, நான் முழுமையான ஆரோக்கியத்தோடு இருக்கேன், என்னால் நல்ல தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியும் அப்படிங்கிற மாதிரியான பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் மனசுக்குள்ளே ருட்டீனாக நினச்சிக்கிட்டே இருங்க. காலைல தூங்கி எந்திரிக்கும் போது, நைட்டு தூங்க போகிறப்ப, சாப்பிடும்போது எப்பெல்லாம் ஆழ் மனசு ஓப்பனாக இருக்குமோ அப்போல்லாம் நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் உண்மையிலேயே உங்கள் உடம்புக்கு ஏற்றுக்கக்கூடிய உணவுகளா, சத்தான உணவுகளா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. உங்களுடைய ஃபுட் ஹேபிட்டை டெய்லி உட்காந்து எழுதுங்க. எழுதி பார்த்துட்டு காலைல எந்திரிச்சிலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் நான் என்னென்ன உணவுகள்லாம் சாப்பிட்றேன், அப்போ இந்த உணவுகள் எல்லாமே சரியாக இருக்கும் பட்சத்தில் எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வரப்போகுது? ரொம்ப சிம்பிள். இப்போ நீங்கள் சாப்பிடக்கூடிய இந்த உணவுகள் தான் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் கட்டாயம் உணவு பழக்கங்களை மாற்றி ஆகணும். சார் நான் எதையுமே மாற்ற மாட்டேன், ஏதாவது ஒரு மருந்து கிடைச்சா போதும், வாங்கி சாப்பிட்டு சரி பண்ணிட்டு நான் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இதுதான் மிகப்பெரிய முட்டாள்தனமே. இந்த முட்டாள்தனத்தை நம்ம வந்து அறியாமையில் செய்கிறதுனால சில வியாபாரிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூமை போட்டு 10,000 20,000 30,000 சொல்லி மருந்து விற்று அவங்க காசாக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் கடன் வாங்கிட்டு போய் மருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற பிரச்சனை இல்லாமல் இன்னும் எக்ஸ்ட்ரா பிரச்சனை வந்து தொந்தரவால் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இதை போய் வெளியில போய் சொல்லவும் முடியாது. இதுக்காக நான் போய் மருந்து வாங்கி சாப்பிட்டேன், இந்த பிரச்சனையால எனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லி வெளியில போய் சொல்லவும் முடியாது, வீட்டில் இருக்கிறவங்ககிட்டையும் சொல்ல முடியாது, நண்பர்கள்கிட்டையும் சொல்ல முடியாது, யார்கிட்டையுமே சொல்லாம மனசுக்குள்ளேயே போட்டு அழுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுக்கு ரொம்ப சிம்பிளான சொல்யூஷன் ஒரு எக்ஸசைஸ் இருக்கு. நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு எக்ஸசைஸ் சொல்லி தரேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மலம் கழிக்கிற நேரங்களில் ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா மோஷன் வந்து என்ன சொல்றது வேகமாக வர ட்ரை பண்ணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மோஷனை அடக்கி பிடிக்கிறதுக்கு ஆசன வாயுவை இறுக்கி பிடிப்பீங்க இல்லையா? அப்போது நான் சொல்கிற மாதிரி தனியாக ஒரு இடத்துல உக்காந்துக்குங்க. நான் சொல்கிறத இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் எல்லா நேரங்களையும் எப்போ கேப் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். அமைதியாக உக்காந்துக்கோங்க. உங்கள் ஆசன வாயுவை மெல்லமாக இறுக்கி பிடிங்க. ஒரு 5 செகண்ட் ஹோல்டு பண்ணுங்க. அப்புறம் மெல்லமாக ரிலீஸ் பண்ணுங்க. மெல்லமாக இறுக்கி பிடிங்க, மெல்லமாக ரிலீஸ் பண்ணுங்க. மெல்லமாக இறுக்கி பிடிக்கும்போது 5 செகண்ட் ஹோல்டு பண்ணிட்டு அப்படியே ரிலீஸ் பண்ணுங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் நீங்கள் பண்ணும்போது உங்கள் ஆணுறுப்புக்கு எனர்ஜி போகிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அப்போது ஆண்மை சார்ந்த சிக்கல் அப்படிங்கிறது உங்களுடைய ஆணுறுப்புக்குள்ள ரத்தம் சரியாக போகாததும் உயிரணுக்கள் உயிரோட இல்லைங்கிறதுக்கான அர்த்தமும் தான் உங்களுக்கு வந்து விரைப்புத்தன்மை சார்ந்த பிரச்சனைகள், டைமிங் அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது, ஆணுறுப்பு பெண்ணுறுப்புக்குள்ளே எடுத்து வைக்கும் போதே வந்து சீக்கிரமாக வெளியேறிடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கான அடிப்படை காரணம் உங்ககிட்ட தரமான விந்தணுக்கள் இல்லை, ஆணுறுப்புக்குள்ள ரத்த ஓட்டம் சரியா இல்லை, உங்களுடைய மனம் தெளிவாக இல்லை, உங்களுடைய பயம் பதட்டம் அதிகமாக இருக்குது. இது மட்டும்தான் காரணம். ரொம்ப எளிமையான விஷயம். இதை நீங்களே சரி பண்ணிக்கிட்டா உங்களுக்கு எந்த மருத்துவமும் தேவையில்லை. மருத்துவமே இல்லாமல் உங்களை நீங்களே சரி பண்ணிக்கலாம். என்ன உணவு பழக்க வழக்கங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக வந்து நாங்கள் வந்து கருங்குருவை அரிசி சொல்லுவோம், மாப்பிள சம்பா அரிசி சொல்லுவோம். காலை மற்றும் இரவு 2 வேளையும் மாப்பிள சம்பா அரிசியில் கஞ்சி வச்சு குடிச்சிட்டு கெட்டி கஞ்சியாக நம்ம எப்படி நம்ம வந்து இந்த கம்மங்கூழ் களிலாம் அப்படியே பெருசாக ராய்க்கல்ல சோடு களி வச்சு சாப்பிடுவாங்க அந்த காலத்தில். அந்த மாதிரி நல்லா கெட்டி களியை கஞ்சி மாதிரி வச்சு காய்கறி பொரியல் நிறையா சேர்த்து நல்லா வயிறு ரொம்ப ஃபுல்லாக சாப்பிடுங்க. இது உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கும். டிஃபனுக்கு அப்புறம் சாப்பிட்றதா டிஃபனுக்கு முன்னாடி சாப்பிட்றதாலாம் கேட்கக்கூடாது. மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சி தான் டிஃபனே.
சரிங்களா? மதிய சாப்பாடு வந்து கருடன் சம்பா இல்லை சீரக சம்பா புழுங்கல் அரிசியில் சாப்பாடு, நிறைய காய்கறி பொரியல். தவிர்க்க வேண்டியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பால், டீ, காஃபி, தயிர் இதெல்லாம் கம்பல்சரி விட்டுருங்க. விட்டு பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குன்னு பார்க்கலாம். துவரம்பருப்பு, பருப்பு பயிர் வகைகளை கம்பல்சரி ஸ்டாப் பண்ணிவிடுங்க. காய்கறி பொரியலை மட்டும் நிறைய எடுத்து சாப்பிடுங்க. ஏன் இது சொல்கிறேன் அப்படின்னா, பருப்பு வகைகள் சாப்பிட்டா நிறைய கேஸ் ஃபார்ம் ஆகும். ஏற்கனவே நீங்கள் உடல் அளவுலையும் மனதளவையும் பலகீனமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் 1க்கு 100 தடவை உங்களை நீங்களே குழப்பிக்கிறதுனால நீங்கள் சாப்பிடக்கூடிய பருப்பு வகைகள் உங்கள் உடம்புல இன்னும் கேஸ் அதிகமாக ஃபார்ம் பண்ணும். ஸோ அதனால தான் பருப்பு வகைகளை தவிர்த்துருங்க. பாதாம், பிஸ்தா, முந்திரி, நட்ஸ், டேட்ஸ் சாப்பிட்றேன் சார் அப்படின்னா ஸோ இது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் சத்துக்கள் அதிகமான உணவுப் பொருள் தான். நீங்கள் பயம், பதட்டம், இந்த ஆண்மை குறைவு சார்ந்த பயம் இதெல்லாம் இருக்கும்போது இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்பு இன்னும் பலகீனமாக தான் ஆகும். ஸோ இதெல்லாம் தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. புளி உணவுகள் வேண்டாம், புளிப்பு சார்ந்த புளியில் செஞ்ச உணவுகள் வேண்டாம். அதுக்கு பதிலாக நெல்லிக்காய் ரசம் எடுத்துக்கோங்க, தக்காளி ரசம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பெட்டர் ஆப்ஷன் கை மருத்துவம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கை பிசின். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போயிட்டு முருங்கை பிசின் வாங்கிட்டு வந்து நைட் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிட்டு பொடி பொடி நல்லா இடித்து பொடியாக்கிக்கோங்க. பொடியாக்கிட்டு நெய், சுத்தமான நாட்டு மாட்டு நெய் இருந்தால் பெட்டர். செகண்ட் ஆப்ஷன் எருமை நெய். இது ரெண்டும் வந்து நீங்கள் இதில் பயன்படுத்தும் போது தான் நான் சொல்லக்கூடிய ரிசல்ட் உங்களால் எளிமையாக எடுக்க முடியும். அந்த முருங்கை பிசினை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா நெய்யில் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. ஜாதிக்காயை வாங்கிட்டு வாங்க, ஜாதிக்காயை உடச்சிங்க. இதெல்லாம் ஒரு 100 கிராம் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஜாதிக்காயை நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு வந்து இடிச்சுக்குங்க. இடித்து தூள் பண்ணி வச்சுட்டு நெய்யை நாட்டு மாட்டு நெய்யை ஊற்றி நல்லா வறுத்து ரெண்டையும் ஒன்றா சம அளவு வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணுங்க. ஸோ பவுட்ரு பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. காலை இரவு உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பாலில் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு நல்லா நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கலக்கி கொதிக்க வச்சிடணும் பாலை. அதுக்கப்புறம் இறக்கி வச்சு இதை ஒரு ஸ்பூன் போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா ஆற்றி குடிக்கணும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். உயிரணுக்கள் நல்லா உற்பத்தியாகும், விரைப்புத்தன்மை சார்ந்த சிக்கல்கள் சரியாகும். அதே மாதிரி உங்கள் மனம் பதட்டம் குறையும். காலையில் தூங்கி எந்திரிக்கும் போது, சார் எனக்கு தூங்கி எந்திரிக்கும் போது கூட எனக்கு விரைப்புத்தன்மை இல்லை, ஆணுறுப்பு சுருங்கியதாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு 4-5 நாள்லேயே வந்து உங்கள் ஆணுறுப்பு வந்து விரைப்புத்தன்மையாக இருக்கிறத உங்களால் நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உயிரணுக்கள் அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப எளிமையாக அமுக்ரா சூரணம் எல்லாருமே சொல்லுவாங்க, அமுக்காங்கிழங்கு சாப்பிடுங்க, அமுக்ரா கிழங்கு சாப்பிடுங்க. அந்த அமுக்ரா கிழங்கு எப்படி சாப்பிடணும், நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு இட்லி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அமுக்ராங்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மேலே நம்ம இட்லி பாத்திரத்தை இந்த துணியை போட்டு அதுக்கு மேலே அமுக்ராங்கிழங்கு மேலே தூவி விட்டுறணும். கீழே வந்து ஒரு 3 லிட்டர் பால், உதாரணத்துக்கு ஒரு 1 கிலோ அமுக்ரா கிழங்கு மேலே தூவி விடுறீங்க அப்படின்னா 3 லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. அந்த 3 லிட்டர் பாலை வந்து கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு 3 லிட்டர் பால் வந்து 1.5 லிட்டர் பாலாக வந்து சுண்டணும். சுண்டுனதுக்கப்புறம் அதை எடுத்துக்கோங்க. அந்த அமுக்ராங்கிழங்கு எடுத்து அரைச்சி பொடி பண்ணி அந்த அமுக்ரான் கிழங்கு பொடியை நம்ம ஒரு டம்ளர் சுடுபால்லையோ இல்லை சுடுதண்ணிலையோ தேன்லேயோ நம்ம வந்து கலந்து சாப்பிட்லாம். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து வயகரா டேப்லெட்ஸ் யூஸ் பண்ணலாமா, இங்கிலீஷில் அலோபதியில் வந்து வயகரா டேப்லெட் இருக்குது, நான் அதை வாங்கி பயன்படுத்தலான் இருக்கேன்பாங்க. நிறைய பேர் பயன்படுத்தினவங்களும் என்கிட்ட ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் அந்த மருந்துகளுடைய நேரடி பக்க விளைவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றில் இருக்கக்கூடிய சூட்டை வந்து அதிகப்படுத்துது, அடி வயிற்று சூடு அதிகமாகுது, யூரின் போகும்போது ஆணுறுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எரிச்சல் அதிகமாக இருக்குது, கண்ணு சில நேரங்களில் வந்து ப்ளூ ஆன மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான நேரடி பக்க விளைவுகள்லாம் சொல்கிறாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நான் சொல்லக்கூடிய அந்த பயிற்சி சொன்னேன் பார்த்தீங்களா, ஆசனவாயை இறுக்கி பிடிக்கிற பயிற்சி, இதை செஞ்சீங்கனாலே உங்களுக்கு போதுமான டைமிங் அப்படிங்கிறது தாம்பத்தியத்தில் கிடைக்கும். ஆனால் சார் இது எவ்வளோ நாளில் பண்ணும், எவ்வளோ நேரத்தில் எனக்கு இது கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வி தான் அடுத்து வரும். ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா, அவங்கவங்களுடைய உடல் உபாதைகளுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய மன உளைச்சலுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்கள் உடம்பு தயார்படுத்திக்குமே ஒழிய, இது இத்தனை நாள் சரியாகும் அத்தனை நாள் சரியாகும் நம்மளால் வந்து கேரண்டி கொடுக்க முடியாது. பட் ஆனால் இது வேலை செய்யுமானா கண்டிப்பாக வேலை செய்யும். ஆனால் அதை நீங்கள் தொடர்ந்து முறையாக பயிற்சி பண்ணணும். ஒரு நாளைக்கு 108 தடவையாவது நீங்கள் இந்த வந்து ஆசன வாய் நான் சொன்ன பயிற்சியை வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். அது மட்டும் இல்லாமல் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா அமுக்ரா கிழங்குல வந்து சூரம் ரெடி பண்ணுறது சொல்லிட்டேன். நீங்கள் கை மருத்துவம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து முருங்கைக்கீரை சூப் எடுத்துக்கிறது, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பூண்டு குழம்பு அதிகமாக நீங்கள் வந்து பூண்டு குழம்பு எடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மிளகு அதிகமாக சேர்த்துக்கிறது நல்லது. வெத்தலை பாக்கு, கொட்டைப்பாக்கு தான் போடணும். மெயினாக கொட்டைப்பாக்கு தான். வெத்தலை, கொட்டைப்பாக்கு, சுண்ணாம்பு வச்சு அதில் மிளகு வச்சு போடணும். காலை மற்றும் இரவு 2 வேளையுமே நீங்கள் வந்து மிளகு வச்சு போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆண்மைக்கான சக்தி வந்து அதிகரிக்கும். குழந்தையின்மைக்கு வந்து இந்த கருத்தரிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி வந்து இதில் ரொம்ப ரொம்ப அதிகம். இயற்கை வயகரான்னு சொல்லக்கூடிய மாப்பிளச்சம்பா அரிசி நமக்கு ரொம்ப முக்கியமாக ஹெல்ப் பண்ணும். நான் சொல்லக்கூடிய இந்த உணவு பழக்கங்கள் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மன உளைச்சலும் இதிலிருந்து வெளியே வரும். ரொம்ப உடம்பு சூடாக இருக்குது சார், இந்த சூட்டுனால தான் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க நாட்டு மருந்து கடைக்கு போங்க. நிலாவாரை பொடின்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த நிலாவாரை பொடியை ஒரு 50 கிராம் மட்டும் வாங்க. காலை மற்றும் இரவு உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் அரை ஸ்பூன் போட்டு நல்லா ஆற்றி குடிங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட் ரிசல்ட்டாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2-3 தடவை மலம் போகிற மாதிரி இருக்கும். அந்த மலத்தில் வெளியேறும் போதே உங்கள் உடம்பு சூடு நல்லாவே குறையும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸ் எல்லாமே. தொடர்ந்து நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.